குற்றம் நடந்தது என்ன?
அனுராதபுரம் எப்பாவல கிரலோகம விகாரையின் விகாராதிபதியை கூரிய ஆயுதம் ஒன்றினால் வெட்டி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் பல கோணங்களிலும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வந்த குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நீர்கொழும்பு ஹரஸ் மாவத்தை பகுதியில் வைத்து எப்பாவல போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் குறித்த விகாரையில் விகாராதிபதியின் முச்சக்கர வண்டி சாரதியாக கடமையாற்றிய இருபத்தாறு வயதுடைய இளைஞன் ஆவார். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை தம்புத்தேகம நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எப்பாவள போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜாயல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒத்கெலே மற்றும் ஹல்லக்கடு சதுப்பு நில பகுதிகளில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் சட்டவிரோதமாக மதுபான தயாரிப்பில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது, முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பது வயதுடைய ஏக்கலம் மற்றும் தொலஸ்பாகே ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். இதன் போது ஒத்கெலே பகுதியிலிருந்து நாற்பதாயிரத்து ஐநூறு லிட்டர் கோடா, எண்ணூற்று நாற்பத்தி மூன்று லிட்டர் சட்டவிரோத மதுபானமும், ஹல்லக்கட பகுதியிலிருந்து ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்தொரு லிட்டர் கோடா, இருநூற்று இருபத்தைந்து லிட்டர் சட்டவிரோத மதுபானம், மூன்று செப்பு சுருள்கள் மற்றும் இரண்டு எரிவாயு அடுப்புகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஒன்பது கிலோ முன்னூறு கிராம் கஞ்சா கலந்த மாவா பாக்குடன் இருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இருவரை கைது செய்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களிடமிருந்து கஞ்சா கலந்த மாவா பாக்கு கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.